வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா மோதிலால் ஸ்ட்ரீட்டுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மோதிலால் ஸ்ட்ரீட். இந்த மோதிலால் ஸ்ட்ரீட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள அட்டகாசமான ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மோதிலால் ஸ்ட்ரீட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறதுக்கு கச்சிதமான ஃபேமிலி இருக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு வீடுங்க. இல்லை சிங்கிள் பர்சன் லேடிஸாக இருந்தால் கூட ஓகேங்கிறாங்க. ஏன்னா இது வந்து சிட்டி லிமிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஃபேமிலியில் பேங்க் ஸ்டாஃபு அதுமாதிரி ஸ்டாஃப் கேட்டகரியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மோதிலால் ஸ்ட்ரீட். அந்த மோதிலால் ஸ்ட்ரீட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. ஹால் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹாலுங்க. ஹால் நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை. உங்களுக்கு வந்து வடக்கு திசை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸு. ஹால் வந்து நல்ல ஸ்பேசியஸான ஹாலு. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா T V point also available, shelf slab அவைலபிளாக இருக்குது. ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு பூஜை ரூமும் ஹால்லே வந்துடுதுங்க. மேலேயும் உங்களுக்கு ஜாமான் வைக்கக்குள்ள ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அதுமாரி ரூம் பார்த்தீங்கன்னா ரூமில் செல்ஃபு ஸ்லாபு அவைலபிளாக இருக்குது. மேலே U P S point also available, A C point also available. வென்டிலேஷனுக்கு விண்டோவும் வந்துட்டு மேலே ஃபேன் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். தேவைப்பட்ட நீங்களும் ஃபேன் போட்டுக்கலாம், சின்ன ஃபேனும் அவங்களும் போட்டு தராங்க. செல்ஃபு ஸ்லாபு அவைலபிளாக இருக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னா ஹா நல்ல ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம், பெரிய காட் டபுள் காட் போகிற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கு கொள்றதுக்கும் நல்லா பயனாக இருக்கும். மேலே ஃபேன் பாயிண்ட் இருக்குது, ஊக்கு இருக்குது. குழந்தை இருந்தால் கூட நீங்கள் தொட்டில் கட்ட கொள்ள கூட பயனாக இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மோதிலால் ஸ்ட்ரீட்டு. அந்த மோதிலால் ஸ்ட்ரீட்டில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் மாரி வந்துடுதுங்க, ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி. இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிச்சன் செல்ஃபு ஸ்லாப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து டோரும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கீழே ஜாமான் வைக்க கொள்ள நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அதில் செல்ஃப் அவைலபிளாக இருக்குது. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு கிச்சன் சமைக்கிறதுக்கு கொள்றதுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி தண்ணி வந்து கிளியர் வாட்டர், பக்கா கிளியர் வாட்டருங்க. கீழே வந்து ஃபில்ட்ரு வாட்டர் அந்த பியூரிஃபை வச்சுருக்காங்க. அதில் ஃபில்ட்ரு ஆகி தான் மேலேயே வருது. அதுமாதிரி கிச்சனில் வந்து செல்ஃபு ஸ்லாபு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து மளிகை ஜாமான் வைக்கக்குள்ள நல்லா பயனாக இருக்கும். வேறு ஏதாச்சும் ஜாமான் வைக்கணும்னா மேலே குடன் பர்பஸும் இருக்குது, லேஃப்ட்டும் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் லேஃப்ட்லேயும் ஜாமான்லாம் வச்சுக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் உள்ள மோதிலால் ஸ்ட்ரீட்டில் உள்ள வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு. Washing machine point also available. உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது, ஹேண்ட் வாஷ் வந்துடுது. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா western toilet, floor tiles wall tiles எல்லாம் நீட் அண்ட் கிளியராக பக்காவாக க்ளீன் பண்ணியே வச்சுருக்காங்க. Floor tiles and wall tiles எல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இண்டி வெஸ்டர்ன் டாய்லெட்டு உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு shower bath, water heater provision இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் வாட்டர் ஹீட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் உள்ள மோதிலால் ஸ்ட்ரீட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸு. நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்த வாசல், ஓகேங்களா. ஒன்லி ஃபார் பேங்க் ஸ்டாஃபு இல்லை பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டே பேர் இருக்கிற மாரி தான். ரெண்டு பேர் ஒரு குழந்தை இருக்கலாம், அவ்வளோதான். அப்படி தான் கச்சிதமாக இருக்கிற மாரி தான் பார்க்குறாங்க. மாடி ஏரியா இதாங்க. வத்த காய வைக்க, மிளகா வத்த காய வைக்க, துணி காய வைக்கிறதுக்கு எல்லாமே இந்த ஏரியாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் வாக்கிங் போக கொள்ள கூட நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் செடி வளர்க்க கொள்ள உங்களுக்கு பயனாக இருக்கும் இந்த ஏரியா. நீங்கள் செடி வளர்க்குற மாரி இருந்தால் கூட இந்த ஏரியாவில் வச்சு கூட நீங்கள் செடி வளர்க்க கொள்ள ரொம்ப பயனாக இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் உள்ள மோதிலால் ஸ்ட்ரீட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. உங்கள் நண்பர்கள் வாடகை வீடு வேணும்னு கேட்டால் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
அஹ், நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.